மச்சான் மச்சான் வேணாம் மச்சான்.
வேணாம் வேணாம் சொன்னா, வேணாம் சொன்னா. நான் வேணா உன் காலை போயிடுறேன், என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, நான் போகிறேன்.
மச்சான் வேணாம் மச்சான். மச்சான் வாங்க மச்சான், வீட்டுக்கு போவோம் மச்சான்.
வேணாம் வேணாம்
வா மருமனா, வா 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 வா
மச்சான்
வேணாம், எங்கள் அத்தை வேணாம்
வா மருமனா, இருக்கட்டும் வா.
மச்சான் வா
வேணாம் வேணாம். எனக்கு நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சிங்களா? நான் நாய் அடிக்கிற மாதிரி.
மச்சான். மச்சான்
ஆ காலெல்லாம் பாரியா மாமா, காலெல்லாம் வீங்குச்சு எனக்கு.
மச்சான்
சொர்ணா வேற அழுகுது மாப்பிள்ள மருமனா.
மச்சான் மச்சான்
மாமா
ஆ
விடுங்க மச்சான்.
ஆயிட்டான் எனக்கு.
ஆ அது வேற அழுகுது வா.
என்ன மாமா ஆயிட்டான் மாமா.
அவங்க அம்மா வா.
மச்சான் உங்களுக்காண்டி அழுவுது மச்சான்.
சொந்தம் பந்தம் எல்லாரும் சொல்லிட்டு நம்பி வந்தோம். ஒரு பொண்ணுக்காக என் வண்டியை அடிச்சு நோடிட்டாங்க. நான் எங்கே போவேன்? யாரை பார்ப்பேன்? எனக்குன்னு யார் இருக்கிறா? எனக்குன்னு யார் இருக்கிறா? என் வண்டியை அடிச்சு நொறுக்கிட்டாங்களே. நான் எங்கே போய் என்ன பண்ணுவேன்?
மச்சான் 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 தெரியாம பண்ணிருச்சு மச்சான். மச்சான் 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 மச்சான்
யாருமே என்கிட்ட பேசாதீங்கடா, நான் போகிறேன்.
மாப்பிள மாப்பிள சாரி.
தெரியாம பண்ணிட்டாங்க மச்சான்.
போயிடியா, மூஞ்ச பார்க்கவே எனக்கு பிடிக்கல,
சரி ஒன்றும் இல்லை,
மச்சான் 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 எல்லாம்
போயிடு
விடு மச்சான், இருக்கட்டும் விடு.
என் என் மேல தப்பு மச்சான், விடுங்க
யாரு
போயிடு.
மச்சான்.
உன் மூஞ்சில
மச்சான் மச்சான்
இப்போ நான் ஏதாச்சும் நான்
மூஞ்சில
தங்கச்சி தங்கச்சி
கோச்சிக்கிட்டுமா?
ஓ மூஞ்ச பார்க்கவே எனக்கு பிடிக்கல, போயா.
மச்சான் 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 மச்சான்
சரி வா மருமனா, இல்லாம
ஏய்
மச்சான் நான் எல்லாம் மச்சான் தெரியாம பண்ணிட்டேன்
வா வா மருமனா, வா மருமனா.
எனக்கு எனக்கு அப்பா அம்மா இருந்தா என்னை இது மாதிரி விட்டுருப்பாங்களா?
மச்சான்.
ஆ
மச்சான் தெரியாம தங்கச்சி பண்ணிடுச்சு
சொல்லு சொல்லலாம். எங்கள் அத்தை இருந்தா என்னை விட்டுருப்பாங்களா சொன்னா? ஆ இன்னும் என்ன பண்ணியிருப்பாங்க? அத்தை இருந்தா நீங்கள் நான் அடிச்சிருப்பீங்களா?
மச்சான், தெரியாம பண்ணிடுச்சு மச்சான்.
ஆ உங்கள் மூஞ்செல்லாம் பார்க்கறது எனக்கு பிடிக்கல.
மச்சான் எல்லாமே என் மேல தப்பு மச்சான்.
நான் உங்களை கூட மன்னிச்சிடுவேன் சொன்னான், ஆனால் உன்னை மட்டும் நான் மன்னிக்க மாட்டேன் சொன்னான். என்னை அடித்து வீட்டை விட்டு துரத்துட்டேல்ல,
மச்சான்
எல்லாத்துக்கும் காரணம் தான் எங்க அண்ணன் தான்.
உனக்கு எங்கே போச்சு அறிவு? அவன் சொன்னானே நீ நம்புவியா?
மச்சான்
வேணாம் வேணாம் சொன்னான். நான் உன் காலை வந்தேன், அப்போ நீ என்ன நம்புனியா?
எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான்
நான் நான்
அம்மா
மருமனா.
நான் தான்
எல்லாமே காரணம் இவன் தான்
மரே
மச்சான்,
மருமனா.
மாமா
ஆ ஆ எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான் மச்சான்.
இல்லாத காரணம் நான் தான் மச்சான். மச்சான் அதான் தெரியாம பண்ணிருச்சு மச்சான்.
ஓ யாரு வேணாம் சொல்றேன், ஏன்டா வரீங்க?
மச்சான் மச்சான்
போடா. யாரு யாரு வேணாம் சொல்றல ராகுல?
மச்சான் தெரியாம பண்ணியாச்சு மச்சான். மச்சான் மச்சான் வேணாம் மச்சான்.
வேணாம் வேணாம் சொன்னா, வேணாம் சொன்னா. நான் வேணா உன் காலை போயிடுறேன், என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, நான் போகிறேன்.
மச்சான் வேணாம் மச்சான். மச்சான் வாங்க மச்சான், வீட்டுக்கு போவோம் மச்சான்.
வேணாம் வேணாம்
வா மருமனா, வா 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 வா
மச்சான்
வேணாம், எங்கள் அத்தை வேணாம் வேணாம் வேணாம்
வா மருமனா, இருக்கட்டும் வா.
மச்சான் வாங்க மச்சான், வீட்டுக்கு போவோம் மச்சான்.
மாமா. யாரு வேணாண்டா எனக்கு, போடா முதல்ல. வேணாம் வேணாண்டா எனக்கு. நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சிங்களா? நான் நாய் அடிக்கிற மாதிரி.
மச்சான் மச்சான்
ஆ காலெல்லாம் பாரியா மாமா, காலெல்லாம் வீங்குச்சு எனக்கு.
மச்சான்
நாயா
மாமனும் பாத்தியாடா?
எங்களை நாங்களும் அடி வாங்கலாம், அடி
ஆ
நானா நானா நாயா மாமா?
வாங்கினோம் உங்கள்கிட்ட அடி வாங்கலாம்
நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சிங்க மாமா நீங்கள் என்ன
மச்சான். மச்சான் விடுங்க மச்சான் அதெல்லாம்.
சொர்ணா வேற அழுகுது மாப்பிள்ள மருமனா.
மச்சான் மச்சான்
மாமா
ஆ
விடுங்க மச்சான்.
ஆயிட்டான் எனக்கு.
ஆ அது வேற அழுகுது வா.
என்ன மாமா ஆயிட்டான் மாமா?
அவங்க அம்மா ஒத்த வந்தானா?
மச்சான் உங்களுக்காண்டி அழுவுது மச்சான். வாங்க மச்சான் வீட்டுக்கு.
அம்மா உங்களை அடிச்சு போட்டு எனக்கு அஞ்சு நிமிஷம் பத்தாது மாமா, அஞ்சு நிமிஷம் பத்தாது.
என்ன இப்போ எங்களை அடிக்கிறேன்னு சொல்றா
அடிண்ணா என்ன அடிங்களா? என்ன அடி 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 சொன்ன அடி அடி சொன்ன அடி அடி என்ன அடி
மச்சான். மச்சான் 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 அடிக்க இப்போ அடிக்க மச்சான், எவ்வளோ அடிக்க அடிக்க
ஐய் சொல்றது கேள, சொல்றது கேள மருமனா.
அடி சொல்லுங்க.
சும்மா இரு மச்சான்.
அங்கே பேர நான் ஒரு ஆள் தான் ஒன்று அடித்தேன்.
என்ன மயிர் என்ன மெட்ரியா
ஆ இவன் எப்படி பேசினாலும் ஒரு வாய்க்கு வரானா பார்த்தியா?
என்ன மச்சான்
மாமா?
ஆ ஆ ஒத்த இருந்தானே லவ் லெட்ரு
எங்கள் அத்தை தான் என்ன அடிச்சிருப்பீங்களா?
உங்க அத்தை
ஒத்தையே ஏன்டா சைட் அடிச்சா?
இல்லை மாமா, இவன் தான் குடும்பம் வழங்காது மாமா. இவனை அடிச்சு தொத்திங்க ஃபஸ்ட்டு.
ஆ
இவன் தான் குடும்பம் வழங்காது.
ஏ சித்தப்பு
இவன் போங்க இந்த வீடு, ஆமை போங்க இந்த வீடு வழங்காது மாமா. தெத்து விடுங்க மாமா.
யோ யார் சொல்றா?
என்னத
ஏ
மாமா
இவன் பூந்த வீடும் ஆமை பூந்த வீடும் விளங்காதான்.
விளங்காது மாமா, விளங்காது
ஏண்டா அவன் தான் சொன்னானா
சித்தப்பே
மாமா.
அவன் பார்த்தாலும் ஒன்று அப்படி தானே சொல்றானோ.
நான் இல்லை சித்தப்பு. யார் யார் கொடுத்த பேப்பரு? லவ் லெட்டரு
மாமா நான் வந்தேன் மாமா, என் மனசில் ஆசையை வளர்த்தான் மாமா. அவன் சொர்ணமா கட்டிக்கிடுன்னு சொல்லிட்டு நான் மனசில் ஆசையை வளர்த்தான்.
ம்
புள்ள வாங்கி அடிச்சான் மாமா.
யாருக்கு வாங்கி?
சரக்குக்கு கோசரம் இதே மாதிரி கூட்டி விடுன்னு நினைக்கிறேன் நீ. மாமா பையலடா நீ, எவனுக்கு பார்த்தாலும் ஆ மாமா பையன் வேலை நல்லா பாப்பா பழகுதுடா நீ.
ஏ பேரு சொல்றா நீ கேட்குறா நீ? நானா அப்படி அப்படின்னா?
சரி வேணாயா போனையா, நான் போறேன், வேறேன் வேணாயா.
ஏ யார் லவ் லெட்டர் கொடுத்து நீ என்ன போறா
ஏய் இப்போ வருவே இல்லையாப்பா? இப்போ வருவே இல்லையா?
ஆ நான் வரலம்மா, வரல.
மச்சான்? அதெல்லாம் ஓவர் மச்சான். மச்சான் யார் லவ் லெட்டர் என்ன சொல்றியா?
வேணாம் வேணாம் சொன்னா, வேணாம் சொன்னா, நீ வேலையை பாரு போ.
வேலையை பாரு.
ஏய் வா மருமகனா வா வா போவோம்.
அம்மா வேணாம்மா.
வா வண்டி தள்ளிட்டு வாடா.
போ மச்சான்,
மாமா எனக்கு அது ஓடு பார்த்தாலும் என்ன அடிச்சதோட பரவாயில்ல
ஏய் வண்டி தள்ளிட்டு வாடா.
போங்க மச்சான், வீட்டுக்கு போய் பேசிக்கிறோம் மச்சான்.
மாமா. என் வண்டி
ஏய்
போங்க மச்சான்,
என்
வண்டி தள்ளிட்டு வாடா.
போங்க மச்சான்.
என் வண்டி என் வண்டி நான் காரில் தான் வருவேன்.
ஏய் வண்டி தள்ளிட்டே வாடா.
இப்போ கார் வாங்க மச்சான், உட்காரு மச்சான், தள்ளிட்டு போறேன்.
கார் எல்லாம் ரிப்பேர் ஆயிடுச்சு.
மாமா
கார் லேது உட்காரியா? போயா மச்சான்,
ஓகே உக்காருமா.
என்ன மாமா எப்படி மாமா உட்காரது? அடிச்சு வாசிங்களா மாமா காரு?
ஆ சரி தள்ளிட்டு போகிறோம்.
உட்காரு மச்சான்,
பைய கொஞ்சம் ஏறா, பைய கொஞ்சம் முன்னாடி தூக்கி போகிறேன். சரி
அம்மா அம்மா
ஆ உக்காருமா.
உட்காரு மச்சான். இதெல்லாம் போயிட்டா மச்சான்.
எப்படி மாமா மாமா எப்படி மாமா போகிறது?
இப்போ நாங்க எதுக்கு இருக்கோம்?
டேய் நானே என் மவனும் தள்ளுறேன்டா, அண்ணன் மவனும்.
தள்ள தள்ளுறான் போங்க போங்க போங்க.
ஆ போடா.
வீட்டில் போய் பேசிக்குவோம்.
ஏய் தள்ளுறே தள்ளுறா தள்ளுறா
யாரு இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்குவோம்.
என்ன மாமா என் காரை அடிச்சு வாசிங்களா மாமா?
ஏதாவது போடா.
யார் அடிச்சு
என்ன நாயமா மாமா?
ஏய் நான் ரெடி பண்ணி தரேன் மருமகனா. ஆ ஆ
போமா ஞாபகம் மச்சான்.
அம்மா ரெடி பண்ணி தருவீங்களா?
ரெடி பண்ணி தரேன்.